தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான வாலிப பிள்ளைகளுக்காக இந்த கர்த்தருடைய செய்தியை கொடுத்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு முக்கியமாக பார்க்கின்ற பொழுது உருவாக்கக்கூடிய ஒரு பருவம், மோல்டிங் ஸ்டேஜ், அதாவது தொடர் போதனையாக நான் கொடுத்து கொண்டு வந்தேன். அதாவது பிரசங்கி 12வது அதிகாரம் வசனம் 1 படியாக வாலிப நாட்களிலே உன் சிருஷ்டிகரை நினை என்ற வேத வசனத்தின்படியாக தொடர்ந்து வாலிபர்களுக்காக கொடுத்து கொண்டு வந்தேன். இடையிலே சில நம்ம லெந்து நாட்கள் வந்ததுனாலே அதிலே சிலுவை தியானத்தை குறித்தும் செய்தி கொடுத்து கொண்டு வருகிறேன். இதில் முக்கியமாக இன்றைய தினத்திலே தமிழ்நாட்டிலே வெள்ளூரில் இருக்கக்கூடிய வாலிபர்கள், திருச்சபையுடைய வாலிபர்கள் குழுக்காக வார வாரம் அவங்களுக்கு கூகுள் மீட் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதில் கர்த்தருடைய செய்தி தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டு வருகிறேன். அதனாலே அந்த செய்தி இன்றைக்கு உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். முக்கியமாக உருவாக்கப்படக்கூடிய மோல்டிங் ஸ்டேஜ், வாலிப பருவத்திலே முக்கியமாக அந்த டீனேஜிலே அதுதான் உருவாக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த உருவாக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனதில் எண்ணங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே வரும். ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீங்க, இன்ஜினியரிங் படிக்கலாம் என்று, திடீரென்று டாக்டராக படிக்க வேண்டும் என்று எண்ணம் வந்திருக்கும். எடுத்த தீர்மானம் மனதிலே எண்ணங்கள் மாறிக்கொண்டே வந்திருக்கும். ஆனால் நீங்க கர்த்தருடைய தேவ சித்தத்தின்படியாக தீர்மானங்கள் எடுக்கின்ற பொழுது நீங்கள் என்ன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காதபடி நீங்கள் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக செல்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. அதனாலே நீங்கள் அந்த தீர்மானம் எடுத்து ஏற்கனவே தேவ சித்தத்தின்படியாக தீர்மானங்கள் எடுத்தாலும் அந்த தீர்மானத்தை செயல்படுத்த முடியாதபடி சில வேளைகளில் போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில வரலாம். அப்பொழுதும் சில வேளைகளிலே நீங்கள் அந்த எடுத்த முடிவிலிருந்து மாறுவதற்கு எண்ணங்கள் தூண்டலாம். ஆனாலும் நீங்கள் உறுதியாக அதிலே இருந்து நீங்கள் உங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்க உங்களை என தேவன் வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் நோக்கங்களை நிறைவேற்ற நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும், தரிசனத்தை பெற்றுக்கொண்டு. புரியுங்களா? அதனால் தான் நீங்க நினைப்பீங்க, ஏன்னா திடீரென்று இந்த காரியத்தை நான் எடுத்திருந்தேன், திடீரென்று இந்த எண்ணங்கள் வருகிறது, நான் அதில் போய் மாறி போயிட்டேன்னா ஜனங்கள் என்னை பார்க்கக்கூடியவர்கள், ஏன்னா அவங்க என்னை கிண்டல் பண்ணுவாங்களே, கேலி பண்ணுவாங்களே, ஆனால் அதனால நான் என்ன செய்வது, இதிலே தொடரவா இல்லை அதில் மாறவா என்று சொல்லி பல எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கலாம். மற்றவர்களுடைய ஒப்பீனியன் மிக முக்கியம் கிடையாது. தேவனுடைய திட்டம், அந்த சித்தம் தான் உங்க வாழ்க்கையில மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இந்த உருவாக்கப்படக்கூடிய, அதாவது குயவனாகிய நம்முடைய பரம தெய்வம் இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்தில் நீங்க இருக்கின்ற பொழுது எஜமானனுக்குள்ள கனமுள்ள பாத்திரமாக உங்களை வனைவார். புரியுங்களா?
அப்போ அதற்கு ஊமையாக ஒப்புமையாக ஒரு காரியத்தை இன்றைக்கு நான் சொல்கிறேன். அது உங்கள் மனதில் ஈஸியாக பதிய வைப்பதற்காக கம்பாரிசன், அதாவது பட்டர்ஃப்ளை அண்டு கிறிஸ்டியன் யூத் ரெண்டு பேருக்கும் கம்பாரிசனாக இதை நான் சொல்கிறேன். அதை மனதில் இலகுவாக வைத்துக் கொள்ளலாம், புரியுங்களா? பார்த்தீங்கன்னா இந்த வண்ணத்து பூச்சி பாருங்க, அது என்ன செய்கிறது? வண்ணத்து பூச்சி இலைகளுக்கு முன்பாக மேலே வந்து முட்டையிட்டு விடுகிறது. முட்டை, புரியுங்களா? அந்த முட்டைக்குள்ளே என்ன இருக்குது? ஏன்னா அது லார்வாவாக அது இருக்கிற முட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது முட்டை உடைந்து வெளியே வருகின்ற போது லார்வா உருவத்தில் வருகிறது, புரியுங்களா? அது ஒரு மறுபிறப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது கன்வர்ஷன் இல்லாட்டி ரீபர்த் வருகின்ற பொழுது நியூ பர்த். யோவான் 3வது அதிகாரம் வசனம் 3 சொல்லப்பட்டது போல, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான் என்ற வேத வசனத்தின்படியாக அவன் என்ன செய்கிறான்? இயேசுவை ஏற்றுக்கொள்கின்றவர் ஒரு புதிய மனிதனாக, புதிய சிருஷ்டியாக, 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் வசனம் 17 படியாக ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக மாறுகிறான் என்றபடி ஒரு புதிய நியூ கிரியேஷனாக மாறுகிறான், புரியுங்களா? அப்ப அந்த கூட்டு புழு, அந்த வண்ணத்து பூச்சி புழு இருக்கு பாருங்களேன், அது புழுவாக இருக்குது. அது எதை சாப்பிடுகிறது என்றால் அந்த இலைகளை சாப்பிடுகிறது. இலைகள் மேல் தான் ஊறிக்கொண்டிருக்கிறது. இலைகளை அது சாப்பிடுகிறது, ஃபீடிங் அண்ட் குரோயிங். அப்ப நம்ம இந்த வாலிபர்கள், நம்முடைய ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட வாலிபர்கள், அவர்களும் தன்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வேதத்தை படிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும், அதே போல ஜெபிக்க வேண்டும், அதே போல பிரேயர் ஃபெலோஷிப். நீங்க உங்களுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது? தேவனுடைய பிள்ளைகளோடு ஐக்கியம் இருக்கின்ற பொழுது Christian community it is a very important. அப்ப அந்த உங்களுடைய ஐக்கியங்கள் இருக்கின்ற பொழுது அதில் நீங்க வளருவீங்க. அதனால சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கனாக்கா, உன்னுடைய நண்பனை யார் என்று சொல், நீ யார் என்று தெரிந்து கொள்வேன் என்று சொல்லுவாங்க. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அப்படியாக வளர வேண்டும். அப்புறமாக பார்க்கின்ற பொழுது கிரைசலிஸ், அதாவது அந்த புழு என்ன செய்கிறதுனா மேலே இலைகள் இல்லாதபடி இலைகள் மறைவிலே அது என்ன செய்யும், ஹிடன் டிரான்ஸ்பர்மேஷன், அதுக்குள்ளாக அந்த மறைந்து அது வளரும் அந்த புழு. ஏன்னா மேலே இருந்தால் பறவைகள் மற்ற எதுவும், ஏன்னா மழை வெயில்ல அது இறந்து போய்விடும். அதனால மறைவாக அது என்ன செய்கிறது, அது போய் வளர்கிறது. வளர்கின்ற பொழுது அவருக்குள்ள அந்த புழுவினுடைய இதில் வளர் மாற்றம் உண்டாகிறது. என்னன்னாக்கா கால்கள் நிறைய இருக்கும். அந்த கால் கம்பளி புழு போல் இருந்த கால்கள்லாம் அப்படியே உதிர ஆரம்பித்து இப்போ என்ன செய்கிறதுனாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா வளர ஆரம்பிக்கும். அதே போல கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளை நீங்கள் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கக்கூடியவனாக நீங்கள் மாற வேண்டும். ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு ஆனால் பொறாமை, கோபம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, ஏன்னா ஒரு ஆவிக்குரிய கனியை கொடுக்கக்கூடியவனாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்புறமாக பிறந்த அடல்ட் பட்டர்ஃப்ளை, அது எப்படியாக நல்ல ஒரு வளர்ந்த நல்ல இறகுகள், ஏன்னா கலர் கலரான இறகுகளோடு வளரக்கூடிய அந்த பட்டர்ஃப்ளையாக வரும்போது அது பறந்து என்ன செய்கிறது? பூக்களை தேடி போகிறது. புரியுங்களா? இப்போ அதே போல தேவனுடைய பிள்ளையாகிய நீ இப்படியாக நீங்கள் ஆவிக்குரிய கனிகள் ஏன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் குரோத்தில் நீங்கள் வளர்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்கிறீங்க? அப்படியாக என்ன செய்கிறீங்க? ஆண்டவருக்கு அந்த ஃப்ளையிங் ஸ்டேஜ் என்ன வந்து பறந்து செல்லும் போதுனாக்கா நன்றாக வேலை, என்ன நல்ல வேலைகள், கத்திருக்கிற ஊழியம், ஏன்னா நல்ல ஒரு தலைவர்களாக, குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக, சபைக்கு தேசத்துக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நீங்கள் என்ன செய்யலாம்? பறந்து செல்லலாம். ஏன்னா இந்த காரியம் மிக முக்கியம். அதனால்தான் ஒரு வண்ணத்து பூச்சியை போல எப்படி கலர் கலராக மின்னி அழகாக தெரிவது போல உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக தெரியும். அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்ன செய்யணாக்க, நீங்க உங்களை வாழ்க்கையில உருவாக்குவதற்கு குயவனாகிய ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்து அவர் உங்களை வணைவதற்கு ஒப்பு கொடுங்க. நீங்க வேத வசனத்தின் மூலமாய் ஜெபத்தின் மூலமாய் உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியை உண்டாக்குங்க. அதே போல அதாவது மறைவில் இருந்துனாக்கா தேவ சமூகத்தில் இருந்து எல்லா அவற்றையும் வெறுக்க வேண்டிய வெறுத்து அதுல மறைவில் நீங்க இருந்து வளருங்க. அதுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம், பட்டர்ஃப்ளை என்ன செய்கிறது? எல்லா பூக்களுக்கும் ஒவ்வொரு பூக்களுக்காக சென்று மகரந்த சேர்க்கை, அந்த பூக்கள் மேலும் மேலும் பூக்களும் செடிகளும் வளர்வதற்கு, அது காய்கள் வளர்வதற்கு இந்த மகரந்த சேர்க்கைக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதே போல கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்க பர்பஸ் என்னன்னாக்கா, நீங்கள் தேவனுக்காய், உங்க குடும்பத்துக்காய், உங்களுக்காய், தேவனுக்காய் நீங்க அரிய பெரிய காரியங்களை செய்து நீங்க என்ன செய்யணும்? உங்களோட ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டும். அதனால் தான் வேதவசனம் சொல்லுகிறது, 1 பேதுரு 2வது அதிகாரம் வசனம் 9 நீங்களோ அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான அவருடைய ஒளியின் இடத்துக்கு அழைக்கப்பட்டவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, எனக்கு தேவனுக்கு சொந்தமான ஜனமாக நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அதற்காக தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் வசனம் 18 மேலே மகிமையின் மேல் மகிமை அடையணும். உங்களோட ஒரே நோக்கம், உருமாறுவதனுடைய ஒரே நோக்கம், உருவாக்கப்படுவது மகிமையின் மேல் மகிமையை காண வேண்டும் என தேவனுடைய பிள்ளையாய் ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தில் வல்லமையில் நிறைந்து மகிமையின் மேல் மகிமை அடைய வேண்டும். ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் இந்த வண்ணத்து பூச்சி வண்ணம் வண்ணமான பூச்சியாக பறந்து திரிவதில் வாழ்க்கையும் திகழ வேண்டும் என்று தேவ ஆவியானவர் விரும்புகிறார். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். தொடர்ந்து சத்தியத்தை கேளுங்க, ஆவியில வளருங்க, தேவநாமம் மகிமைப்படும். ஆமென்.